மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நீ கூப்பிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரி, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, இந்த ஓய்வு நாளிலே தேவ ஆலயங்களுக்கு நாம் செல்ல வேண்டும். தேவ சமூகத்தில் அமர்ந்து நம்முடைய காரியங்களை ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் அவைகளை வாய்க்க பண்ணுகிறார். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, என் நாளிலே நடக்கப்படுகிற ஒவ்வொரு திருச்சபை ஆராதனையும் ஆசீர்வதிங்க. நடத்துகிற தேவதாசர்களை கர்த்தர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துங்கப்பா. ஆராதனைக்கு வருகிற உம்முடைய மக்களை கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்து கொண்டு வாங்க. இரட்சகரே, உம்மை உயர்த்தி என்னை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.